திராவிட இயக்கங்களுக்கு சொல்லிக்கிறேன், இது இங்க வந்து தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு ஒரு பொது எதிரி உள்ள வருது. திமுக அதிமுக உங்க சண்டையை தேர்தலில் வச்சுக்கோங்க, மற்றபடி இந்த பொது எதிரியை உள்ள வர விடாம பாத்துக்கோங்கன்னு சொன்னாரு. காங்கிரஸ் கூட்டணி இருக்கிற கூட்டணியோட போய் சேர்ந்துக்குவீங்க, ஆனா பொது எதிரின்னு யாரை காட்டுவீங்க? நாம் தமிழர் கட்சி. அப்படின்னா யார் அதுல வெளிப்பட்டது? வைகோ தான். இப்ப அவர் சொன்னதுனால என்ன, மக்கள்லாம் ஏத்துக்கிட்டு அதுல இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு குறைஞ்சிச்சா என்ன? அதுல இருந்து பல மடங்கு வளர்ந்துருக்கு. அவங்களுக்கு அங்க அவங்கள அடையாளப்படுத்திக்கிறதுக்கு நாம் தமிழர் எதிர்ப்பு மட்டும்தாங்க ஒரு ஒரே ஒரு கருவியா இருக்கு அவங்களுக்கு. அதனால பேசுறாங்க. இதெல்லாம் சுத்த பிதற்றல், அவங்கள வளர்த்துக்கிறதுக்காக செய்யறாங்க, அவ்வளவுதான். இதை தாண்டி அதுல ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. என்ன இருக்கு? ஆர்எஸ்எஸோட வச்சிங்க இவங்க, அப்ப ஏன் ஆர்எஸ்எஸோட கூட்டணி வச்சிருக்கிறாரு? அவர் கொடுத்த இடத்துல எதுக்காக இருபத்தி நாலு தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டாங்க? ஆர்எஸ்எஸோட கூட்டணி வச்சிருக்கிறவரோட நான் பயணிக்க மாட்டேன்னு அன்னைக்கே வெளியே போயிருக்கணும்ல, ஏன் போகல? அப்ப மட்டும் இணைச்சுது. வேட்பாளர் ஆகிறதுக்கு என்னென்ன நாடகங்களை செஞ்சாங்கன்ற செய்திகள்லாம் இருக்கு. அவங்கள போல பேசுறதுக்கு நமக்கு நமக்கு நோக்கம் வந்து இங்க முதன்மையா திமுக, பாஜக, அதிமுக, காங்கிரஸ் இவங்களை எதிர்க்கிறது தான். அவங்கள தான் நாங்க இந்த மாதிரி பண்ருட்டி கிளை கழகத்துக்கிட்ட எல்லாம் நாங்க சண்டைக்கு போக முடியாது. நாங்க எங்க வேலையை பார்த்துக்கிட்டோம். முக்கிய பொறுப்புன்னு முக்கிய பொறுப்பா அவங்கள அடையாளப்படுத்தினதும் இதே அண்ணன் சீமான் தான். அவரால் இன்னொரு முக்கிய பொறுப்பாளரையும் உருவாக்க முடியும். அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் சிக்கல் இல்லை. இவங்கெல்லாம் வந்து நின்னவங்க உண்மையா இருந்தா, நேர்மையா இருந்தா அவங்க இருந்திருப்பாங்க. அவங்க ஒரு நோக்கத்தோட வராங்க, தங்களை வளர்த்துக்கணும்னு வராங்க. இப்ப போயிருக்கிற இடத்துலயும் அவங்க உண்மையாவோ நேர்மையாவோ இருக்கிறது இல்லையே. அங்க இவங்களை வளர்த்துக்கிறதுக்கான வேலையை தான் செய்யறாங்க. வளர்த்துக்கிட்டு அவங்க என்ன வேணுமோ அதை அடையணும். அது இங்க கிடைக்காது, அங்க கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அங்க போயிருக்காங்க, அவ்வளவுதான். வரலாற்றில் நீ திரும்ப பார்க்கும்போது இவங்க எல்லாரையும் குறை சொல்ல முடியும். இவன் இதை செஞ்சான், அவன் அதை செஞ்சான், மபொசி செஞ்சார், ஆதித்யநாத் செஞ்சார், எல்லாரும் அந்த தப்பை செஞ்சாங்க. அந்த தப்பை தான் வைகோ செஞ்சார், ராமதாஸ் செஞ்சார், திருமாவளவன் செஞ்சார் சொல்லலாம். அந்த குறைய நீ எங்களை பார்த்து மட்டும் சொல்லவே முடியாது. கடைசியில குறை ஓம் பக்கம் இருக்கும், நீ எங்களை நம்பலன்றதுனால இருக்குமே தவிர நாங்க உன்னை அடமானம் வச்சோம்னு இருக்காது அப்படிங்கிறத அண்ணன் சீமான் சொல்றாரு. அப்ப
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் மதிமுகவோட தலைவர் வைகோ அவர்கள் பேசிய ஒரு விடயம் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தான் வந்து காசு வாங்கினதாக மீம்ஸ் வந்து போட்டு நாம் தமிழர் வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். தான் கண் அசைச்சால் பல பல கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. மிரத்த மிதமா பேசியிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க? என்ன சார் சிரிக்கிறீங்க? ஒரு பெரிய தலைவர் பேசியிருக்காரு.
ஏங்க, பல கோடி பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டு வந்து அன்னைக்கு சேர்ல உட்கார வச்சிருந்தா மீடியாக்காரனை போய் அடிச்சிருக்க வேணாம்ல. அத்தனை கோடி பேர் இருக்காங்கன்னா அதை செஞ்சிருக்க வேண்டியதுதானே. அதுக்கு துப்பு இல்லாத தோற்று போன ஒரு அரசியல்வாதி தான் வைகோ. அட்டகத்திங்க அவரு, சும்மா பேசுவார், ஒன்றும் செயல்பாட்டுலாம் ஒன்றும் இருக்காது. அதெல்லாம் போச்சு, அவரோட காலம்லாம் முடிஞ்சிருச்சு. ஏதோ இருக்கிற அஞ்சு பேர் இருந்தாங்க, அதில் நாலு பேரை இப்போ திமுக அவங்க கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ மிஞ்சி இருக்கிறது ஒரே ஒரு ஆள் மல்லை சத்யா, அவரையும் அசிங்கப்படுத்திட்டாரு. அவரும் எப்போ போவார், என்ன செய்ய போறாருன்னு தெரியல. அதனால அவ்வளவுதான், வைகோவோட அரசியல் வந்து முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சு ரொம்ப காலம் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமா திமுகவோட இருந்து அதை ஏதோ இருக்கிறது போல காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அந்த தோற்றமும் உடைய போறதா தான் பாக்குறோம். கூட்டணியில இருந்து வெளியேறலாம். அவங்க மகன் வந்து இணையமைச்சர் ஆகிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டிருக்கிறாரு. அது தெரிஞ்சதுனால தான் திமுக சில செயல்பாடுகள்ல ஈடுபட்டுச்சுன்னு சொல்றாங்க. அந்த செய்திகள் வந்து திமுக தரப்புக்கு சொன்னதே மல்லை சத்யா தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது எதுவா இருந்தாலும் நமக்கு தெரியாது, பார்க்குறோம். பார்வையாளராக பார்க்கும்போது அவங்க அரசியலை பார்த்தாலே ரொம்ப பரிதாபமாகவும் சிரிப்பாகவும் தான் இருக்கு. naam tamilar katchi தொடங்கப்பட்ட நாளே அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்து மதுரையில தெளிவா சொல்லிட்டார், நாங்க வந்து பாஜக காங்கிரஸ் இது ரெண்டுமே இந்த மண்ணுக்கு இங்க மட்டும் இல்லை எந்த மாநிலத்துக்கும் தேவையில்லாத கட்சின்னு தான் நாங்க பார்க்குறோம். அதனால அவங்க ரெண்டு பேரும் தேவையில்லை. அதே போல திமுக அதிமுக இங்க ஆண்டு கொழுத்து இங்க நாட்டையே நாசமாக்குனது இந்த ரெண்டு கட்சிகள். அதனால இவங்க நாலு பேரோட என்னைக்கும் கூட்டம் இல்லை, உறவும் இல்லை, இவங்களை வந்து எதிர்க்கிறோம். மற்ற யாருமே எங்களுக்கு எதிரிகள் இல்லை, எல்லாரும் நட்பு சக்திகள் தான் அப்படின்னு தான் சொன்னார். ரெண் ரெண்டாயிரத்தி பதினாலுல பொதுக்குழு கூட்டம் நடக்குது.
மதிமுக உட்பட.
அதுல அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுறதை பத்தி பேசும்போது பதினாறுல போட்டியிடுறோம்னு முதல்லயே முடிவு பண்ணியாச்சு. இருந்தாலும் அப்பவும் அதையே சொல்லிட்டு யாருக்காவது ஆதரவா நிலைப்பாடு எடுக்கிறோமான்னு விளக்கும் போது இதை தான் சொல்றாரு. இந்த நான்கு கட்சிகள் நமக்கு எதிரிகள் தான், இவங்களை தவிர மற்ற எல்லாரையுமே நம்ம நட்பு சக்திகளாக தான் பார்க்குறோம். அதுல மதிமுகவையும் சொல்றாரு அண்ணன் வைகோ, மதிமுக, விசிக, பாமக எல்லாரையும் சொல்லி தான் சொல்றாரு. எல்லாருமே நமக்கு நட்பு சக்திகள் தான். அவங்கள எதிர்க்கிறதுக்காக naam tamilar katchi தொடங்கப்படலை, நம்மளோட பயணத்துல போகணும். அதுக்கு பிறகு மொத மொத naam tamilar katchi இப்படி கடுமையா எதிர்க்க தொடங்கினது விசிகா தான். விசி அது பண்றாங்க. அதை விட அதிகமா வன்னியரசு வந்து கட்டுரையெல்லாம் எழுதி சில வேலைகளை பார்த்தாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வைகோ தான் பெரிய அளவுக்கு எடுக்கிறாரு. அவருக்கு ஒரு இன வெறுப்பே இருக்கு, அதனால செஞ்சாருங்கிறது அவரோட பேச்சிலேயே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டத்துல வெளிப்பட்டுச்சு. திராவிட இயக்கங்களுக்கு சொல்லிக்கிறேன், இது இங்க வந்து தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு ஒரு பொது எதிரி உள்ள வருது, திமுக அதிமுக உங்க சண்டையை தேர்தலில் வச்சுக்கோங்க, மற்றபடி இந்த பொது எதிரியை உள்ள வர விடாம பாத்துக்கோங்கன்னு சொன்னாரு. நீங்க பொது எதிரின்னு பாஜகவை சொல்லியிருந்தா பரவாயில்ல, பாஜகவோட கூட்டணி வைப்பீங்க, காங்கிரஸ் கூட்டணி இருக்கிற கூட்டணியோட போய் சேர்ந்துக்குவீங்க. ஆனா பொது எதிரின்னு யாரை காட்டுவீங்க? naam tamilar katchi. அப்படின்னா யார் அதுல வெளிப்பட்டது? வைகோ தான். இப்ப அவர் சொன்னதுனால என்ன மக்கள்லாம் ஏத்துக்கிட்டு அதுல இருந்து naam tamilar கட்சிக்கு ஆதரவு குறைஞ்சிச்சா என்ன? அதுல இருந்து பல மடங்கு வளர்ந்துருக்கு.
அப்ப இதுதான் இன்றைய நிலை. இன்றைய நிலை உணராத வைகோ ஏதோ பிதற்றிக்கிட்டு இருக்காரு. அப்படிதான் இந்த பேச்சையும் நம்ம பார்க்கிறோம்.
குறிப்பாக சார், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஈழ படு படுகொலைக்கு பிறகு வந்து இந்த மாதிரி பல அமைப்புகள் வந்து திமுக எதிரான ஒரு நிலைப்பாட்டில் வந்து வராங்க. மதிமுக, விசிகா கூட இது எதிரான நிலைப்பாட்டில் வந்து வராங்க. naam tamizhar மட்டும் அதில் உறுதியாக இன்று வரை வந்து செயல்பட்டு வராங்க. மற்றவங்களாம் திமுக கூடவே போய் ஐக்கியமாயிடுறாங்க. அதனால மக்கள் ஆதரவு வந்து நாம் தமிழருக்கு பெருகிறத வந்து பார்க்க முடியுது. இந்த வைத்தறிச்சல்ல கூட பேசுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்ல போகுது. இது எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில அதான் உண்மையா தானே. இவங்களுக்கு என்னன்னா, அதுவும் குறிப்பா வைகோவுக்கு பாத்தீங்கன்னா ஈழம்ன்றது ஒரு பிழைப்புவாதமா பார்த்தாரு. அதை வச்சு அதான் அதை வச்சு பிழைச்சிக்கிட்டு இருந்தாரு.
ஏன்னா அப்போ அவருக்கு இருந்த ஃபேஸ் ரேஞ்சே வேற.
அப்ப அந்த உண்மை வெளிப்படுது. naam tamizhar katchi இவர் நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிற வரைக்கும் இவரை எதிர்த்து naam tamizhar katchi மேடைகள்ல கூட எதுவுமே பெருசா பேசுனது கிடையாது. அதுக்கு பிறகுதான் naam tamizhar katchi எதிர்க்க தொடங்குது. இவர் இவர் இப்படிலாம் பேசின பிறகு எதிர்வினை ஆற்றாம எப்படி இருக்க முடியும்? அப்ப எதிர்வினை ஆற்றுறோம், அப்ப பேசுறோம். பேசும்போது இன்னும் இன்னும் பேசுறாரு அவரு. அப்ப அதுலதான் இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் வருது. அதுல அவருக்கு என்னன்னா, அவர் ஈழத்தின் ஒரு முகமாக, தமிழ்நாட்டு முகமாக அவரை காட்டி கொண்டார். இயக்கம் என்னைக்கும் காட்டல, அவர் காட்டி கொண்டார். அவர் தொண்ணூறுகள்லாம் முழுக்க முழுக்க வைகோ தான் நமக்கான ஆள் அப்படிங்கிறது போலதான் ஈழ மக்கள் உணர்ற அளவுக்கு இவர் இவரை காமிச்சுக்கிட்டாரு. அது வந்து மொத்தமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உடைபடுது. அதுக்கு பிறகு அண்ணன் சீமானை நம்புறாங்க, நாம் தமிழர் கட்சியை நம்புறாங்க. அவரை நம்பல. அது வரைக்கும் பல ஊர்களில் பல நாடுகள்ல அவரை கூப்பிட்டு மாவீரர் நாள் உட்பட நிகழ்வுகள்லாம் எடுப்பாங்க. அவர் அதுக்கு பிறகு எந்த நாட்டிலையும் யாரும் கூப்பிடுறது இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து அவருக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறார், அவர் அரசியல்ல எப்படி ஒரு முகமாக தன்னை காட்டி கொண்டார், என்னைக்கு எப்படி தோத்து போயிருக்கிறார் அப்படிங்கிறத வெளிப்படையா காண்பிக்க தொடங்குது. அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாம முடியாம அவர் இப்படி இன்னைக்கு பேசி, இப்ப பேசும்போது கூட பாத்தீங்கன்னா முப்பது ஆண்டுகள் திமுகவில் உழைச்சேன், அறுபத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி நாலு வரைக்கும் சொல்றாரு. முப்பது ஆண்டுகள் திமுகவில் உழைச்சேன், இப்போ மதிமுக தொடங்கி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள் என் வாழ்க்கையில வீணடிச்சிட்டேங்கிறாரு. நீங்க மக்களுக்காக வந்து ஒரு கட்சிகள்ல இணைஞ்சோ இல்ல கட்சியை தொடங்கியோ சேவை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு, நீங்க ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க தாண்டி நான் மக்களுக்கு உண்மையா இருந்தேன், அதனால எனக்கு ஒரு மனநிறைவு இருக்குன்னு தானே ஒரு அரசியல்வாதி சொல்லுவாங்க. அறுபது ஆண்டுகளை நான் வீணடிச்சேன்னு சொன்னா அப்ப இவர் அரசியல் எப்படி இருக்குன்னு அவரே சொல்றாரு. அவர் பின்னாடி போன யாராவது ஒருத்தரோட வாழ்க்கை நல்லா இருக்கான்னு பாருங்க, எல்லாரும் வீணா போய் தான். அதற்கு ஜெகத் கஸ்பர் அவரோட ரொம்ப நெருக்கமா ஒரு காலகட்டத்துல பழகினவர், அவரே சொல்லுவார், அந்த காலகட்டத்துல இருந்த தமிழ் தேசிய எழுச்சியை காயடித்தவர் வைகோம்பர். அது மிகச்சரி. அன்னைக்கு இல்லைன்னா இவர் தான் பேசிக்கிட்டு இருந்தார், பேசியிருக்கலாம். இவரை யாரும் தெலுங்கர்னு பார்க்கல, நம்ம யாருமே எதுவுமே செய்யலையே, அரவணைச்சு தானே இருந்தோம். இவர் தானே தமிழ் தேசிய எதிரி வரான்னு சொல்லும் போது தானே இவர் யாருன்றது வெளிப்படுது. அதோட மக்கள் இவரை புறக்கணிச்சிட்டாங்க. இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறார்.
குறிப்பாக சார், இந்த விடயத்தில் வந்து ஒரு மீம்ஸ் போது naam tamizhar வந்து கலாய்க்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. உண்மையாலே naam tamizhar அதை பண்ணுதா இல்லையா சார்?
கட்சிக்காரங்களாம் யாரும் செய்ய மாட்டாங்க. யாரோ ஆதரவாளர்கள் இணையத்துல ஏகப்பட்ட பேர் இயங்குவாங்க, அவங்களாம் செஞ்சிருக்கலாம். இவர் இவ்வளவு பேச்சு பேசுறாரு, இவர் பேசுற பேச்சுக்கு போடக்கூடாதா?
நீங்க ரொம்ப எளிமையா பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல திமுக கூட்டணியில வந்து முழுமையா சேர்ந்துடுறாங்க. மக்கள் நல கூட்டணி வெல்லல, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்தாலும் பதினேழு பதினெட்டுல வந்து சேர்ந்துடுறாங்க. அது வரைக்கும் வைகோ எவ்வளவு பேச்சு பேசினாரு? அந்த பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அவர் எத்தனை கூட்டத்துல பேசியிருப்பாரு? நீங்க விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான். ஏன் திமுக அவருக்கு கடிவாளம் போட்டு வச்சிருந்தது, நீங்க பேசாம இருந்தா போதும் சாமி, எங்க நம்ம கூட்டணிக்கு ரொம்ப நன்மையா இருக்கும்னு பேச வேணான்றாங்க. பேசல. இப்ப திமுகவுக்கும் திமுக சில வேலைகளை செய்து அவர் அதை புரிஞ்சுக்கிறாரு. அப்ப எதிர்த்து பேசணும், உடனே ஆவேசமா பேச தொடங்குறாரு. அப்ப அதிகமா பேசின காலத்துல அதிகமா சர்ச்சைக்குள்ளானார். இப்ப திரும்பவும் அதிகமா பேச தொடங்குறாரு, சர்ச்சைக்குள்ளாகிறாரு. இதுல பிரச்சனை யார்கிட்ட இருக்கு?
அவர்கிட்டே தான் இருக்கு.
வைகோ கிட்ட தானே இருக்கு. அப்ப அவர் அப்படி பேசுனா அதுக்கு எதிர்வினை எல்லா தரப்புலையும் தானே வரும். ரொம்ப எளிமையா சொல்றேன், இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறார். கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களா தான் இந்த சிக்கல் ஓடுது. அந்த மூன்று நான்கு நாட்களா இவரை பத்தி எந்த ஊடகங்கள்லாம் அதிகமா பேசுதுன்னு பாருங்க. திமுகவுக்கு ஆதரவா இருக்கிற ஊடகங்கள் தான் முதன்மையா எடுத்து பேசுறாங்க. முதன்மை செய்தி தொலைக்காட்சிகளா இருக்கலாம் அல்லது வலையொலிகளா இருக்கலாம். நீங்க எடுத்து பாருங்க, திமுக சார்ந்த வலையொலிகள் தான் அதிகமான காணொலிகளை வைகோவுக்கு எதிராக போட்டுக்கிட்டு இருக்காங்க. வைகோவுக்கு எதிராக பேசுறவங்கள கூட்டிட்டு வந்து நேர்காணல் எடுக்கிறாங்க. அப்ப அதோட நோக்கம் என்ன?
வைகோ முச்சு ஒன்று
அப்போ திமுக ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு, அதுக்காக செய்யுது. அதனால தான் அவங்களோட மொத்த ஈகோ சிஸ்டமும் இதுக்கான வேலையை செய்யுது. இப்ப இதை பார்த்தா வைகோ யாரை எதிர்க்கணும்?
திமுக தான் எதிர்க்கணும், ஆதரிச்சுதான் இருக்காரு.
ஆனா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? நான் அவர்களை தான் ஆதரிப்பேன், நான் திராவிட இயக்கத்துக்காரன், கடைசி வரைக்கும் திராவிடம் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. முடிஞ்சிச்சுங்க, தோத்து போயிட்டீங்க, அவ்வளவுதான்.
ஆனால் சார், இன்னைக்கு மதிமுக ஏற்படக்கூடிய இந்த நிலை வந்து நாளைக்கு விசிகாக்கும் ஏற்பதெல்லாம் கம்யூனிஸ்டுக்கும் ஏற்பதலான்ற ஒரு நிலை வந்து வருது. அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட எதிர்காலம் என்ன ஆகுன்ற ஒரு கேள்வியும் வருது இல்லை சார்?
இது அதான் நம்ம எப்படி பாக்குறோம்னா, இதுல மதிமுகல வந்து நாலு பேர் நாலு பேரை வந்து திமுகவில் சேர்த்துக்கிட்டது வந்து விசிகாவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையா தான் நம்ம பாக்குறோம். அதனால இது இதுல ஒன்றும் பெரிய வியப்பெல்லாம் இல்லைங்க. திமுக காலாகாலமா செஞ்ச ஒரு இதுதான். அவங்களை எதிர்த்த இயக்கங்களை கூட இவங்க உடைச்சிருக்கிறாங்கங்க. மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, அது ஏன் ரெண்டா உடைஞ்சது? ஜவாஹிருல்லா கூட தான் தமிமுன் அன்சாரி இருந்தாரு. அப்ப அதை உடைச்சதுக்கான காரணம் என்ன? யார் உடைச்சது? இந்த கருணாநிதி தான். அதுக்கு அதுக்கு அவங்க அலுவலகத்துல ரத்த ஆறு ஓடுச்சு.
காங்கிரஸே இங்கே ஒரு
ஒவ்வொரு கட்சியும் எடுத்துக்கோங்க. ஏன் வணிகர் சங்கம் இருக்குல்லங்க, வணிகர் சங்கம் ஏங்க ரெண்டா உடைஞ்சது? உடைச்சது யார்?
திமுக தான்.
கருணாநிதி தான்.
தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாகிறதுக்கு காரணமும் அவங்களா தான் இருந்தாங்க.
இந்த மாதிரி எந்த கட்சி இங்க புதுசா ஒரு கட்சியில இருந்து உடஞ்சி வருதுனாலும் அதுக்கு பின்னாடி கருணாநிதியோட செயல் இருக்கும். அவர் கட்சியும் அதனாலதான் ரெண்டு முறை உடஞ்சுது. அதுலதான் அவர் தோத்து போய் தோத்து போன அரசியல்வாதியா கருணாநிதியும் நீண்ட நாட்கள் இருந்ததுக்கான காரணமும் அவர் செய்த பிழைகள் தான். அப்ப இதை வந்து திமுக செய்துக்கிட்டு தான் இருக்கும். இதை கொஞ்ச நாளைக்கு செய்யாம இருந்தாங்க, இப்ப திரும்ப செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இது அவங்களுக்கு விடுக்கப்படுற ஒரு எச்சரிக்கையா தான் பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இப்ப மதிமுக வெளியேறினாலும் அவங்களுக்கு எந்த சிக்கல் இல்லை. இப்ப தேமுதிகவோட பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மதிமுக என்ன செய்யுதுன்னு முன்னாள் மதிமுக நிர்வாகிகளே சொல்றாங்க. இப்ப வல்லம் பஷீர் வந்து பல இடங்கள்ல உட்காந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கடந்த மூணு நாள்ல ஒரு பத்து நேர்காணல் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதுல சில இடங்கள்ல சொல்றாரு, உட்காந்து தெலுங்குல பேசுறாங்க இவங்க, கோவை பகுதிக்கு போயிட்டு அங்க தெலுங்குலயே பேசுறாரு இவரு அப்படின்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. இதைத்தானே நம்மளும் சொன்னோம். கடைசியில மதிமுக என்னவா இருக்கு? அவங்க மேடையிலேயே ஒருத்தவங்க தெலுங்குக்காரங்க வந்து என்ன பேசுனாங்க, அதாவது அவங்களோட நிர்வாகி ஒருத்தவங்க மேடையில தெலுங்கு ஒரு கூட்டமைப்பு மேடையில சாதி மேடையில போயிட்டு என்ன பேசுனாங்க நினைவு இருக்குல்ல, தமிழர்கள் இங்க வந்தேரிகள்னு பேசுனாங்க. அன்னைக்கு என்ன செஞ்சாங்க, கொஞ்ச நாளைக்கு அவங்கள விலக்கிட்டு திரும்ப சேர்த்துக்கிட்டாங்க. மதிமுக அப்படிதாங்க இருந்திருக்கு. இப்ப மதிமுக வெளியேறினா அதே மாதிரி சாயலோட அதே மாதிரி மக்களுக்காக தெலுங்கு மக்களுக்காக பேசுற இன்னொரு கட்சியா தான் தேமுதிக இருக்கு. அப்ப தேமுதிகவை சேர்த்துக்குவாங்க. இவங்க வழியா போறதை அவங்கள வச்சு சரி கட்டிக்குவாங்க, அவ்வளவுதான். ஆறு இடம் கொடுத்தது இப்ப ஆறு இடம் கூட கொடுக்க வேண்டிய தேவையில்லை, இன்னும் உடஞ்சிருச்சு. ஆறு இடம் கொடுத்தா வைகோக்கு ஆளே இல்லை. ஆறு இடத்துல யாரை போடுவார் சொல்லுங்க?
நானே போட்டுக்கிறேன் வேட்பாளரை, நீங்க எதுக்கு கஷ்டம்?
அப்ப அந்த சிக்கல் இருக்கு. அதனால மூன்று வே மூன்று தான் கேட்கறதுக்கோ இல்லை கொடுக்கறதுக்கோ கூட வாய்ப்பு இருக்கு. அந்த மூணை இவருக்கு கொடு ஆ கேட்பாங்க, சும்மா தானே கேட்கறது, என்ன யார்கிட்ட கேட்கற, அண்ணன்ட்ட தானே, அந்த மாதிரி அது கேட்கறாங்க.
பன்னெண்டு கேட்டாங்களே சார், பன்னெண்டு கேட்டாங்களே முதல்ல.
ஆனா கடைசியில என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க தான் போறோம். பெரும்பாலும் இவங்க இதுக்கு மேல குடைச்சல் கொடுக்கறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா இவங்களை கழட்டி விட்டுட்டு தேமுதிகவை சேர்த்துட்டு அந்த இடத்த இட்டு நிரப்பிட்டு அவங்க நகர்ந்துகிட்டே இருப்பாங்க திமுக, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு இருக்கிற மல்லை சத்யாவும் இப்ப போய் திமுகல சேர்றதுக்கோ இல்லை தனி கட்சி தொடங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதானே. இதுக்கப்புறம் கட்சி எங்க இருக்கு?
நிச்சயம்
வைகோவும் அவர் மகனும் கட்சியா?
இல்லை.
அது ஒரு குடும்பம், வீடு, அவ்வளவுதான்.
ஓகே சார், இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல முக்கிய பொறுப்பாளர் வந்து naam tamizhar வந்து விலகி திமுகவிலையோ திமுக கூட்டணியிலையோ வந்து சேர்ந்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஆனால் விளையர்கள் அனைவரும் வந்து அவங்கவுங்க வேலையை அந்தந்த கட்சியில சேர்ந்தவனே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. naam tamizhar வந்து அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணுறதை வந்து நிறுத்திட்டாங்க. ஆனால் குறிப்பாக மாநில பொறுப்பில் இருந்த ஜெகதீச பாண்டியன் இன்று வரை வந்து naam tamizhar வந்து விமர்சிப்பதையே மட்டுமே வேலையாக வைத்திருந்தார். சமீபத்தில் சீமான் அவர்களிடம் விஜய் அவர்களோட கூட்டணி குறித்து கேட்கும்போது நாங்கள் வந்து எப்பவுமே வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருந்தார். அதற்கு கூட நீங்கள் தான் ஆல்ரெடி வந்து ஆர்எஸ்எஸ் கூட வந்து கூட்டணியில் இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பகிர்ந்துட்டு வராரு. இந்த விடயங்கள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா சமகாலத்தில் naam tamizhar செய்யக்கூடிய தமிழ் தேசியத்தை ஆதரிச்சவங்க வேற ஒரு கட்சியில சேர்ந்த பிறகு முழுக்க அவங்களோட தோணே மாறி இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுக்கு அங்க அவங்கள அடையாளப்படுத்திக்கிறதுக்கு naam tamizhar எதிர்ப்பு மட்டும்தாங்க ஒரு ஒரே ஒரு கருவியா இருக்கு அவங்களுக்கு. அதனால பேசுறாங்க. இதெல்லாம் சுத்த பிதற்றல்,
ரோல் ரோல் மாடலாக ஒரு ராஜீவ்காந்தி எடுத்துட்டாங்களோ?
அவ்வளவுதான். ராஜீவ்காந்தி எதை வச்சு வளர்த்துக்கிட்டாரு தன்னை? இன்னைக்கு எம்எல்ஏ சீட் வரைக்கும் வாங்கிட்டாரு, இப்ப வேட்பாளர்னு சொல்றாங்க, அவ்வளவுதான்.
நாம் கோவையில் நிற்க போகிறாங்க.
அதோட நிறுத்திக்கிட்டார்ல, அவர் குறைச்சிட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த நிலையை எட்டணும்னா அந்த பாதையில போகணும், அதுக்காக செய்யறாங்கன்னு தான் பார்க்க முடியும்.
ஆனால் சார், இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டுகள் வந்து திருப்பி திருப்பி naam tamizhar கையில் வைக்கிறது வந்து அது வந்து களத்தில் வந்து இது வரைக்கும் எது எடுபடாமல் தான் இருந்திருக்கு. naam tamizhar ஓட் ஓட் பேங்க்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நிர்வாகிகள் வெளியே போனாலும் சீமான்ற ஒரே ஃபேஸ்க்காக தான் அங்கே ஓட்ஸ் விழுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது இவரெல்லாம் திருப்பி திருப்பி அதை செட் பண்ணிட்டே வராங்க சார். அந்த
அவங்க செய்யறது நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்காக இல்லை, அவங்கள வளர்த்துக்கிறதுக்காக செய்யறாங்க, அவ்வளவுதான். இதை தாண்டி அதுல ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. என்ன இருக்கு? ஆர்எஸ்எஸோட வச்சிங்க இவங்க, அப்ப ஏன் ஆர்எஸ்எஸோட கூட்டணி வச்சிருக்கிறாரு? அவர் கொடுத்த இடத்துல எதுக்காக இருபத்தி நாலு தேர்தலில் வேட்பாளராக போட்டிட்டாங்க? ஆர்எஸ்எஸோட கூட்டணி வச்சிருக்கிறவரோட நான் பயணிக்க மாட்டேன்னு அன்னைக்கே வெளியே போயிருக்கணும்ல, ஏன் போகல? அப்ப மட்டும் இணைச்சுது. வேட்பாளர் ஆகிறதுக்கு என்னென்ன நாடகங்களை செஞ்சாங்கன்ற செய்திகள்லாம் இருக்கு. அவங்கள போல பேசுறதுக்கு நமக்கு நமக்கு நோக்கம் வந்து இங்க முதன்மையா திமுக, பாஜக, அதிமுக, காங்கிரஸ் இவங்களை எதிர்க்கிறது தான். அவங்கள தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ருட்டி கிளை கழகத்துக்கிட்ட எல்லாம் நாங்கள் சண்டைக்கு போக முடியாது. நாங்கள் எங்க வேலையை பார்த்துக்கிட்டோம்.
ஓகே சார், இதை வந்து இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். கடந்த முறை வந்து பனை ஏறி கல் இறக்கியது வந்து மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை வந்து நாம் தமிழருக்கு தந்ததுன்னே சொல்லலாம். இப்போ அதன் தொடர்ச்சியாக வந்து திருச்சியில வந்து ஆயிரம் பனையேறிகள், அனைத்து சமூகத்தையும் சேர்ந்த ஆயிரம் பனையேறிகளை வைத்து வந்து பனைமரம் ஏறி கல் இறக்க போறதா ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க? இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
கல் உண்மையிலே சீக்கிரமா மக்கள்கிட்ட இந்த மாற்றம் வந்து கல் இறக்குற உரிமையை அரசு கொடுக்க வைக்கணுங்கிறது தான் நம்ம முயற்சி. கல் நல்லுசாமி ஐயாலாம் நீண்ட காலமாக போராடி இருக்கிறாரு. பனையேறி பாண்டியனெல்லாம் ரொம்ப காலமாக இதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அது அந்த மாற்றம் நிகழணும். மாற்றம் நிகழ்ந்துச்சுன்னா நமக்கு வெற்றி. மற்றபடி இது தேர்தலுக்காக, தேர்தல் அரசியலுக்காக, வாக்கு விழுன்றதுக்காகலாம் நம்ம செய்யலை.
மற்ற கட்சிகள்ல அதுக்காக தானே சார் ஃபோக்கஸ் பண்றாங்க. naam tamizhar வந்து அரசியல் அதுதான் ஒரு விமர்சனமாகவே இருக்கு. பல முக்கிய பத்திரிகையாளர்கள் பேசும்போது naam tamizhar செய்யறதெல்லாம் ஓகே, பட் தேர்தல் காலத்துக்காக சில விஷயங்களை வந்து சமரசம் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. சீமான் அவர்கள் வெ- வெட்ட வெளிச்சமா பேசும்போது என்ன சொன்னா, நீங்க எங்களுக்கு வாக்கு அளிச்சாலும் பரவாயில்ல, வாக்கு அளிக்கலனாலும் பரவாயில்லன்றாரு. பட் தேர்தல் காலத்துக்கு naam tamizhar வந்ததுக்கப்புறம் வாக்கையும் ஃபோக்கஸ் பண்ணி சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குல்ல, அதை ஏன் செய்ய தவறுறாங்கன்ற?
நாங்கள் மக்களுக்காக நிற்கிறோம், மக்கள் எங்களுக்காக நிற்க தொடங்குறாங்க. அந்த வளர்ச்சி இருந்துக்கிட்டு தானே இருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் அந்த வளர்ச்சியை பார்த்துட்டு தானே இருக்கோம். நடக்கும். நாங்கள் மக்களுக்காக தொடர்ச்சியாக நிற்கும் போது என்னன்னா, மக்கள் இது வரைக்கும் மாற்றுன்னு வந்த யாருமே உண்மையாக மாற்றா நின்னதில்லை. ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல், அதுக்குள்ள அவங்களுக்கு ஒரு வாக்கு விழுக்காடு வருதுன்னா அதை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சு அவங்கள நம்பின மக்களையும் சேர்த்து அடமானம் வைக்கிறாங்க. அப்போ அந்த நிலை ஏற்படும் போது ஒரு தோய்வு தான் மக்களுக்கு. நம்ம என்னடா மாற்றுன்னு சொல்லி இப்போ கமலஹாசனா அதை தான் பண்ணாரு, பல பேர் பண்ணிட்டாங்க. ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுங்கிறத நீங்கள் வைகோ தொடங்கி கூட அதை பார்க்கலாம். ஐயா ராமதாஸ் செஞ்சாங்க, விஜயகாந்த் செஞ்சார். விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்பு இருந்துச்சு, ரெண்டு தேர்தல் பத்து விழுக்காடு வரைக்கும் வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தனித்தே நின்று இருந்தாருன்னா அவருக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் அப்போ செய்யாமல் ஒரு முறை கூட்டணியில போய் சேர்ந்தார், அதோட முடிஞ்சிருச்சு அவர் அரசியல். அப்போ அந்த மாதிரி நடக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் அண்ணன் சீமான் தொடக்கத்திலேயே சொன்னதான், நாங்கள் கடைசி வரைக்கும் தனியாக தான் நிற்போம். ஏன்னா வரலாற்றில் நீ திரும்பி பார்க்கும்போது இவங்க எல்லாரையும் குறை சொல்ல முடியும். இவன் இதை செஞ்சான், அவன் அதை செஞ்சான், மபொசி செஞ்சார், ஆதித்யநாத் செஞ்சார், எல்லாரும் அந்த தப்பை செஞ்சாங்க. அந்த தப்பை தான் வைகோ செஞ்சார், ராமதாஸ் செஞ்சார், திருமாவளவன் செஞ்சார் சொல்லலாம். அந்த குறைய நீ எங்களை பார்த்து மட்டும் சொல்லவே முடியாது. கடைசியில குறை ஓம் பக்கம் இருக்கும், நீ எங்களை நம்பலன்றதுனால இருக்குமே தவிர நாங்க ஒன்னு அடமானம் வச்சோன்னு இருக்காது அப்படிங்கிறத அண்ணன் சீமான் சொல்றாரு. அப்ப அந்த நிலைப்பாட்டுல ரொம்ப உறுதியா கடைசி வரைக்கும் நிக்கிறோம், நிற்போம், இப்படிதான் நிற்போம். நீங்க எப்படி மக்கள் நம்பி வருவாங்க. இப்ப வரதே நம்ம பாக்குறோம்ல, அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்புறாங்க. இந்த நம்பிக்கை சரி, இதே மாதிரி இரட்டிப்பாச்சுன்னா என்ன நடக்கும் நிலை சிந்திச்சு பாருங்க.
ஆனால் சார் இந்த விஷயத்தில் தான் சார் இப்போது நிர்வாகிகள் வந்து வெளியேறாங்க.
அவ்வளவுதான்.
நாம் தமிழர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தேர்தலை வந்து சந்திச்சுட்டு வராங்க. ஒன்றுலேருந்து எட்டு சதவீதம் வரதுக்கு கிட்டத்தட்ட ஒம்பது வருடங்களுக்கு கிட்ட ஆகியிருக்குன்ற பட்சத்தில் இன்னும் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ஒரு பெரிய கூட்டணி அமைக்கிறதுக்கான ஒரு வாக்கு வங்கி பெறத்துக்கு இன்னும் எவ்வளோ காலம் எடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார்.
தொடக்கத்துல இருந்தே இதுக்கான பதிலா அண்ணன் சீமானே சொல்றாங்க. பதினஞ்சு விழுக்காடு தாண்டுற வரைக்கும் தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பதினஞ்சு தாண்டிட்டோம்னா பல பேர் வந்து சேர்ந்துருவாங்க.
ஆனால் அது வரைக்கும் அந்த கேடர்ஸ் வந்து தோய்வடையாமல் இருக்கணும்ல சார்.
அப்படி இப்ப என்ன தோய்வு அடைஞ்சிட்டோமா என்ன?
பல நிர்வாகிகள் வந்து அது முக்கிய பொறுப்புல கட்டமைப்புல இருந்து வெளியேறாங்கல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. போனவங்க முக்கிய பொறுப்புன்னு முக்கிய பொறுப்பா அவங்கள அடையாளப்படுத்தினதும் இதே அண்ணன் சீமான் தான். அவரால் இன்னொரு முக்கிய பொறுப்பாளரையும் உருவாக்க முடியும். அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் சிக்கல் இல்லை. இவங்கெல்லாம் வந்து நின்னவங்க உண்மையா இருந்தா, நேர்மையா இருந்தா அவங்க இருந்திருப்பாங்க. அவங்க ஒரு நோக்கத்தோட வராங்க, தங்களை வளர்த்துக்கணும்னு வராங்க. இப்ப போயிருக்கிற இடத்துலயும் அவங்க உண்மையாவோ நேர்மையாவோ இருக்கிறது இல்லையே. அங்க இவங்களை வளர்த்துக்கிறதுக்கான வேலையை தான் செய்யறாங்க. வளர்த்துக்கிட்டு அவங்க என்ன வேணுமோ அதை அடையணும். அது இங்க கிடைக்காது, அங்க கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அங்க போயிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆனால் சார் நீங்கள் சொல்கிற மாதிரி பல பேரை வளர்த்து விட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த வளர்த்த கடை மாறல பாயம் அப்படின்ற மாதிரி ஊடகத்தில் ஒரு மிகப்பெரிய புள்ளியல் புலி அப்படின்லாம் சொல்லக்கூடிய சவுக்கு சங்கர் வந்து சமீபத்தில் இருமுனை போட்டி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. தற்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து வெளியேறாங்க, அதனால தான் ஆடு மாடுகள்லாம் வச்சு பேசிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்த வந்து போகிற போக்கில் வந்து பேசிட்டு வராரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. ஏன்னா விஜயோட அரசியல் வந்து கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, கமலஹாசன் கட்சி தொடங்கி அவர் செயல்பட தொடங்கும் போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆமா, அது அவர்கிட்டயாவது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த முன்னாள் அதிகாரிகள், அறிவு நிலையில இருந்து செயல்படுறவங்க இவங்கெல்லாம் போய் சேர்ந்தாங்க.
அதே நேரத்தையும் அதே ஃபார்முலா
அந்த மாதிரி கூட நிறைய பேர் இன்னும் விஜய் கிட்ட வந்து சேரலை. அப்படி இருக்கும்போது அவருக்கு இருந்ததை விட இவருக்கு கொஞ்சம் மக்கள் ஆதரவு, இவருக்கு இவர் சார்ந்து இவர் இன்னைக்கு பீக்ல இருக்குன்னு சொல்றாரு, அந்த நிலையிலேயே வந்ததுனால கொஞ்சம் இளைஞர்களோட ஆதரவு இருக்கிறதா தான் பார்க்கப்படுது.
மக்கள்
இதை வச்சுக்கிட்டு இந்த ஊடகங்கள் நல்ல ஒரு பெரிய நரேட்டிவை தான் நீங்க சொல்றது போல உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. முன்முனை போட்டி மும்முனை போட்டின்னு நாம் தமிழரை தவிர்க்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டிட்டோம். அன்னைக்கு மக்கள் நல கூட்டணி இருந்துச்சு, பாமக தனித்து போட்டிட்டுச்சு. அன்னைக்கும் நீங்க நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சீங்க. சரி, அன்னைக்கு ஒண்ணு புள்ளி ஒண்ணு பரவாயில்ல. அதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது வரைக்கும் தொடர்ச்சியா இப்ப எப்படி களமாடுறாரோ அண்ணன் சீமான் அதே மாதிரிதான் களமாடினார். நாம் தமிழர் கட்சி இப்படிதான் செயல்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க நிறைய வாங்குவாங்கன்னு யாராவது சொன்னாங்களா?
இல்லை, ஒன்று புள்ளி ஒன்றை விட பின்னாடி போயிடும் அப்படின்னு
அதை கூட வாங்க மாட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா ஆனா நான்கு மடங்கு வளர்ச்சி வந்துச்சு. சரி, அது வந்துச்சு. இது வரைக்கும் நம்ம தப்பு பண்ணிட்டோம், இனிமே அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை விட அதிகமா வாங்குவோம்னு சொன்னாங்களா?
இல்லை,
அதே அந்த மூணு புள்ளி எட்டை கூட தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், முடியாது அப்படின்னாங்க. ஆனா என்ன நடந்துச்சு?
டபுள் ஆச்சு.
ஆஹ் இப்படிதான் நடந்துகிட்டே வருது. இருபத்தி நாலுல தான் சில ஊடகங்கள் தவிர்க்க முடியாம காமிக்க தொடங்கினாங்க.
ஆனா சிலர் வந்து இந்த கருத்து கணிப்புல புறக்கணிச்சாங்க. கடைசியில என்ன ஆச்சு? அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறிடுச்சு. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறின பிறகும் நீங்க வந்து மும்முனை போட்டின்னு தவிர்த்துட்டு சொல்வீங்கன்னா அது உங்களோட அறியாமைன்னு தான் பார்க்க முடியும். அவரோட நம்பகத்தன்மை தாங்க இதுல அடி வாங்கும். இந்த ஆளுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, அப்பெல்லாம் ஆதரவா யாருமே நிக்காத போது அண்ணன் சீமான் குரலா வந்து நின்னாரு. அதுக்கு
குறிப்பா உதயநிதிக்கு எதிராக சேப்பாக்கத்தில் நிக்க வைக்கிறேன்னே சொல்லி சொல்லியிருந்தாங்க.
சொன்னாரு. அதெல்லாம் நம்ம ஒன் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானோ ஒன்றும் சவுக்கை வந்து வளர்த்தெல்லாம் விடலை. அந்த மாதிரி ஒரு தீய செயலை சமூகத்துக்கு நாங்க செஞ்சதே கிடையாது.
அவருக்கு ப்ரொடெக்ட் பண்ணீங்கல்ல ஒரு பிரச்சனை வரும்போது.
யா யாரா இருந்தாலும் அவங்க நிக்கிறாங்கன்னா இப்ப மாரிதாஸ்க்கு கூட தாங்க குரல் கொடுத்தோம். மாரிதாஸ் முதல் முதல்ல இந்த சமூகத்துல அறியப்பட்டதே நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து அந்த ஆட்சி செயற்பாட்டு வரைவை எதிர்த்து அவர் போட்ட காணொலி தான். அது வரைக்கும் மாரிதாஸ் யாருக்கு தெரியும்? அதுல இருந்தா அவர் தெரிய வருது. அப்ப ஆனாலும் அவங்களுக்கெல்லாம் ஒரு சிக்கல் வரும்போது கட்டாயம் நாம் தமிழர் கட்சி நின்று இருக்கு. ஏன்னா அது அறம் சார்ந்து நிக்கிறோம், அவ்வளவுதான். ஏன் ஆடு மாடுக்கு நிக்கிறோம், இந்த மாதிரி மனிதர்களுக்கு நிக்க மாட்டோமா?
நிச்சயம்.
நிப்போம், அவ்வளவுதான்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கு சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.